Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமானின் மதிநுட்பமான அரசியல் நடவடிக்கையால் திக்குமுக்கு தெரியாமல் திணறும் திருமா இறுதியாக சீமானிடம் சரண்டர் ஆவதை தவிர வேற வழியே இல்லை. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசியல் களத்துல பாவம் புண்ணியம் அண்ணன் தம்பி ஐயா இப்படி பார்த்துட்டு இருந்தா அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் கள நிலவரம். திமுகவும் சரி அதிமுகவும் சரி கடந்த காலங்கள்ல இந்த மாதிரியான எந்த ஒரு பாவ புண்ணியமும் பார்க்காம கூட்டணி கட்சிகளை தேவைக்கு பயன்படுத்திட்டு அடுத்து தூக்கி எறிகிறது, தேவையான சாதிகளை கைக்குள்ள வச்சுக்கிட்டு தேவையில்லாத சாதிகளை போட்டு மிதிக்கிறது அப்படின்ட்டு பல மோசமான அரசியல் நடவடிக்கைகளை பண்ணுவாங்க. அப்படி பண்ணி தான் அவர்கள் ஆட்சி அரியணையில தொடர்ந்து இருக்கவும் செஞ்சாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை தமிழ் தேசிய சித்தாந்தத்தை கை கொண்டு அனைவருக்குமான அரசியல் அப்படிங்கிற ஒரு கோட்பாடோடு அரசியல் செய்துட்டு வந்தாங்க. ஆனா அது மிகப்பெரிய அளவு அவர்களுக்கு கை கொடுக்கல. அதன் காரணமாகவே சீமான் அவர்களும் ஒரு ஃபெரோசியஸான அரசியலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு கை கொண்டிருக்கிறாரு. அதுல ரொம்ப முக்கியமா அருந்ததியருக்கான உள்ளிட ஒதுக்கீடு விடயத்துல சீமான் அவர்களுடைய ஸ்டாண்ட் அப்படிங்கிறது ரொம்பவே ஃபெரோசியஸாகவும் அருந்ததியர் மக்களுக்கு மிக கடுமையான எதிராகவும் இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த விடயத்துல சீமான் அவர்கள் அரசியல் களத்துல தான் தொடர்ந்து இயங்க வேண்டும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்காம இருக்க முடியாது. அதன் காரணமாகவே சீமான் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்துட்டாரு. அதுல அருந்ததியர் வாக்குகள் நமக்கு வரலனாலும் பரவாயில்ல, நமக்கு பறையர் மற்றும் தேவேந்திரர் வாக்குகள் வேணும் அப்படிங்கிறதுல சீமான் அவர்கள் ரொம்ப கான்பிடண்டா இருந்து பறையர் மற்றும் தேவேந்திரர் அப்பீஸ்மெண்ட் அரசியலுக்கு வந்துட்டாரு. ஆனா இந்த விடயத்துல மிகப்பெரிய அளவு பாதிக்கப்பட போறது யாருன்னா திருமாவளவன் அவர்கள் தான். பறையர்கள் மிகப்பெரிய அளவு பாதிக்கப்படக்கூடிய இந்த உள்ளிட ஒதுக்கீடு விடயத்துல திருமாவளவன் அவர்கள் அருந்ததியருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய திமுகவிடமும் அதிமுகவிடமும் தான் போய் சரண்டர் ஆகிற வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. இதுல இந்த விடயத்தை மடைமாற்றுறதற்காக முக்கியமா பறையர் சமூகத்துல இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும், எரிமலை ராமச்சந்திரனா இருக்கட்டும், ஏர்போர்ட் மூர்த்தியா இருக்கட்டும், சேகு தமிழரசனா இருக்கட்டும், அம்மையார் நாச்சியாள் சுகந்தியா இருக்கட்டும், இன்னும் பல பறையர் இன ஆளுமைகளா இருக்கட்டும், அனைவருமே இந்த உள்ளிட ஒதுக்கீடுக்கு எதிராக பல்வேறு விதமான கருத்தரங்கங்கள், போராட்டங்கள் அப்படின்ட்டு தங்களை பறையர் சமூகத்தின் எழுச்சிக்காக முன்னெடுத்து கொண்டு போயிருக்கும் சூழல்ல திருமாவளவன் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு சிக்கலை நம்ம மாட்டிக்கிட்டோமேங்கிற ஒரு பயத்துல திக்கு தெரியாம நான் மதுவை ஒழிக்கிறதுக்கு மாநாடு நடத்த போறேன், ஆட்சியில பங்கு கேட்க போறேன் அப்படின்ட்டு ஏதோ ஏதோ புலம்பிட்டு இருக்கிறாரு. இவன் அனைத்தும் இப்போதைக்கு நடைமுறையில சாத்தியமா அப்படின்னா அதுக்கு ஜீரோ வாய்ப்பு தான் இருக்கு. சோ இப்போ திமுக கிட்டையும் மிகப்பெரிய அளவு அசிங்கப்பட்டு இருக்கிறாரு. திமுக கூட்டணியில் அவரை வைத்துக் கொண்டே அவருடைய கட்சி கொடிக்கம்பங்களை வெட்டி வீசுறதா இருக்கட்டும், அவருடைய கட்சி நிர்வாகிகளை கேவலமா நடத்துறதா இருக்கட்டும் அப்படின்ட்டு ரொம்ப ஒரு போக்கு காட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் அதிமுகவும் கட்டன் ரைட்டா நீ என் கூட கூட்டணிக்கு வந்தா வா, உனக்கு ஆட்சியில எல்லாம் எங்களால பங்கு தர முடியாதுங்கிற ரேஞ்சில ஜெயக்குமார் அவர்கள் நேற்று பேட்டி கொடுத்துட்டாரு. சோ இந்த மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான நிலையில திருமாவளவன் அவர்கள் மாட்டி தவிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ இறுதியாக திருமாவளவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு சீமானிடம் சரண்டர் ஆகி சீமான் கொடுக்கக்கூடிய சீட்டுகளை வாங்கி கொண்டு இருக்கிறது தான். ஏன்னா இவர் சீமானோடு வந்தா மட்டும்தான் இந்த உள்ளிட ஒதுக்கீடு விவகாரத்துல பறையர்களுக்கு நடந்திருக்கக்கூடிய அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க முடியும். இல்லைன்னா இவருடைய ஓட் பேங்க் முழுவதுமே கரைஞ்சு மொத்தமா சீமான் கிட்ட கன்சல்டேட் ஆயிரும். இதுல திருமாவளவன் அவர்கள் சீமானுடைய ஒரு பிரில்லியண்டான அரசியல் மூவினால் மிகப்பெரிய அளவு மாட்டிக்கொண்டார். பொறியில மாட்டின எலி மாதிரி திருமாவளவன் அவர்கள் இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம திக்கு தெரியாம திணறிட்டு தான் இருக்காருன்னு சொல்லுவோம். சோ இந்த விடயத்துல நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவு வரக்கூடிய தேர்தலை ஸ்கோர் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். நன்றி, வணக்கம்.